எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறது முருங்கைக்கீரையில் அருமையான ஒரு பொடி தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த பொடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இரும்பு சத்து உள்ளது இந்த கீரையில். இது நம்ம வந்து தினமுமே வந்து ரைஸில் வந்து சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப சத்தான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
முருங்கைக்கீரை பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை நீங்கள் மொதல் வாங்கிட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டிட்டு அதை வந்து ஒரு கிளாத்தில் வெள்ளை துணியில் ஜஸ்ட்டு ஒன் டே ஃபுல்லாக காய வச்சுருங்க. அதாவது கம்ப்ளீட்டாக தண்ணி வடிஞ்ச பிறகு நீங்கள் துணியில் போட்டிங்கன்னா ஒரு ஒன் டே காய வச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஜஸ்ட்டு அடுப்பில் வந்து சட்டி நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக தான் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய பவுல் அளவுக்கு இருக்கும் இந்த முருங்கைக்கீரை. இது வந்து லைட்டாக வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஏர் ஃப்ரையர்லேயும் பண்ணலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு ஏற்கனவே லிங்க்கு கொடுத்துருக்கேன். கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறதுன்னு நான் லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் இலை இலையை வந்து அப்படி தான் வறுக்கணும். ஸோ நீங்கள் சட்டியில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு நாள்லேருந்து ரெண்டு நாள் சும்மா மிதமாக வந்து கிளாத்தில் வந்து இலையை வந்து நல்லா வந்து வடிகட்டுன இலையெல்லாம் அலசி வடிகட்டிட்டு இந்த மாதிரி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி வறுத்தீங்கன்னா சூப்பராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரையை நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நான் மிதமான ஹீட்டில் வறுத்துட்டேன். அதிகமான தீயில வறுக்கவே கூடாது. இப்போ சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் கடலைப்பருப்பு அப்புறம் உளுந்தம் பருப்பும் மட்டும் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடணும். துவரம் பருப்பு கம்மியாக போடுங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. இது கொஞ்சம் வறுத்த உடனே நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் வாசனை வரணும், கொஞ்சம் நிறம் மாறணும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கருக விடாமல் கொஞ்சம் நிறம் மாறி பொன்னிறமாக வர வரைக்கும் இதை நம்ம வந்து வறுக்கணும். இது வறுத்த பிறகு இதில் அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா சீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு போடுறேன். அஞ்சுலேருந்து ஏழு போடலாம். காரமே வேணாம் அதிகமாக அப்படின்னா ஒரு மூணு நாலு போடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் இதுலேயே உப்பையும் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியா ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து ரெண்டரை போடலாம், நான் ரெண்டு சேர்க்குறேன்.
இப்போ இதெல்லாமே வந்து நல்லா வந்து வறுத்து விட்டுடலாம். எல்லாமே மிதமான தீயில வருங்க. எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையில வாசனைக்கு சேர்க்கணும். முருங்கைக்கீரை பொடி தானே, கருவேப்பிலை எதுக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நீங்கள் கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட நம்ம வந்து இந்த பாருங்கள் நம்ம எப்படி வறுத்துருக்கோம், நல்லா வந்து மொறு மொறுன்னு, அதாவது கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆகிருக்கணும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வாசனையோடு நல்லா வறுத்துட்டு கருவேப்பிலையும் கடைசியாக வறுத்துக்கோங்க. இதோட கடைசியாக வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து சின்ன சின்ன பூண்டு, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல்லு சேர்த்துருக்கேன். பத்துலேருந்து பாஞ்சு சேர்க்கலாம். எள்ளு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எள்ளு வந்து போட்டு அது கொஞ்சம் வெடித்து வரணும். பூண்டு ஒரு மிதமாக வறுத்தா போதும். பெருங்காயத்தூள் வாசனை வந்துடணும், அவ்வளோதான். ஸோ எள்ளெல்லாம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த மாதிரி வெடித்து வந்தாலே போதும். இப்போ இது எல்லாமே ஆற வச்சுட்டு நம்ம வந்து இதை மொதல் பவுடர் பண்ணிவிட்டு அப்புறமா கடைசியாக நம்ம வந்து முருங்கைக்கீரையை போட்டு நம்ம அரைச்சிட வேண்டியதுதான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடலாம். ஸோ நல்லா வந்து இதை வந்து அரைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இப்படி தான் அரைக்கும். திரும்பியுமே மூணு தடவை வந்து ஸ்பூனால் கலந்துட்டு நல்லா இன்னொன்று தடவை அரைச்சிடலாம். இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பருப்பை வந்து பொடி பண்ணிவிட்டு கடைசியாக வந்து இந்த இலையெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த இலையோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். கப்பு கிடையாது, ரெண்டு பெரிய பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதையும் போட்டுட்டு ஒன்று ஒன்றா போட்டு அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இலையுமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம அப்படியே அரைச்சிட வேண்டியதுதான். இது வந்து நல்லெண்ணெய், இந்த பொடியில் நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம சாதத்துக்கும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முட்டை சாப்பிட்றீங்க அப்படின்னா முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தூளை போட்டு லைட்டாக வந்து அவிச்ச முட்டையில் லைட்டாக வந்து கொஞ்சம் இப்படி லைட்டாக ஃப்ரை பண்ணி கூட சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப சூப்பராக இருக்கும் வாசனை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வாரம் இந்த மாதிரி பொடி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், ரொம்பவே அருமையாக அரைச்சாச்சு. இது சலிக்கெல்லாம் வேண்டாம், இப்படியே நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வாரம் இந்த மாதிரி பொடி நீங்கள் முருங்கை இலையை வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி பொடி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான பொடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் கூட ஷேர் பண்ணுறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.